மக்களே, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் அப்படியே தான் மக்கள் இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் சொல்லி சொல்லி சலிச்சு போச்சு. பிக் பாஸ் அவர்கள் கூட்டு வந்து இந்த வார்னிங்கும் வந்து கொடுத்துட்டாப்புல, பிக் பாஸ் கூட்டம் அட்வைசபிளாகவும் வந்து சொல்லிட்டாரு. அப்பயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி தான் வந்திருக்காங்க. பார்வதியும் கம்ருதீனும் பண்ணுற அட்டகாசத்தை தாங்க முடியல. அட பார்வதி கேம் விளையாடுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லப்பா, நல்லா தான் விளையாட்டுருக்குறாங்க. அவங்க இல்லைன்னா கண்டென்ட்டே கிடையாது, அப்படி தான் வந்து இருக்குது, ஓகேவா? ஆனால் பார்வதி சில ப பல வேலைகளை வந்து பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து கேட்கவே மாட்டுறாங்களோ, கேட்டாலே வந்து பார்வதி வந்து அதை பற்றி கண்டுக்காத மாதிரியே வந்து இருக்குது. நான் லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மைக்கை போடாமல் வந்து பேசியிருப்பாங்க. அதுக்கு வந்து விஜய் சேதுபதி வந்து கேட்டு பயங்கரமாக ஒரு ரோஸ்ட் வந்து பண்ணியிருப்பார். ஆமாம் தானே, கமருதீனும் அதே போல் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்றுக்கு நைட்டு வந்து ரெண்டு பேரும் உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏதேதோ பேசிகிட்டு இருக்கானுங்க, அவங்க ஃபேமிலி பிளானிங் அது இது என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்தில் என்ன பர்சனல் இருக்குது? நீங்கள் வந்து அறுபது கேமராவுக்கு நடுவில் வந்து உக்காந்துட்ருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு தானே உட்காந்துட்ருக்கீங்க. இது ஒரு ஷோ அப்படின்னு தெரிஞ்சு தானே உட்காந்துட்ருக்கீங்க, தெரிஞ்சு தானே சொல்கிறீங்க பேட் டச் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தானே பண்ணுறீங்க. லவ் பண்ணுறோம், ஃபீலிங்ஸ் இருக்குது, வந்துச்சு ஃபீலிங்ஸு ஃபீலிங்ஸுன்னு பாட்டெல்லாம் வேறு பாடுறீங்க, அம்பெல்லாம் விட்றீங்கல்ல. அப்போ என்ன உங்களுக்கு அவ்வளோ பெரிய சீக்ரெட்? ரூல் பிரேக் அப்படின்றத வந்து அகைன் அண்ட் அகைன் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க ப்ரோ. அதில் அதிகமாக வந்து பார்வதி பண்ணுவாங்க. ஒரு பெரிய கேம்ஸ் வச்சாலையும் அதில் ரூல் பிரேக் பண்ணுவாங்க. மொத்தமாக உடச்சி விட்டு அந்த கேமையே உடச்சி விட்ருவாங்க. கேட்டால் அது ஒரு கேம்னுவாங்க, அது வேறு, அது சுவாரஸ்யப்படுத்தும் இல்லை அது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும், ஏதோ ஒரு விதத்தில் அது ஓகே, அதை ஏற்றுக்கொள்ளலாம். சாதாரணமாக பேசிக் ரூல்ஸ்னு ஒன்று இருக்குதுல்ல, அந்த பேசிக் ரூல்ஸையே இவங்க ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க ப்ரோ. அந்த வீட்டுக்குள்ளே மைக் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் என்ன பேசுகிறீங்க அப்படிங்கிறத வெளியில் வந்து கொண்டு வந்து சேர்க்கிறதே வந்து அந்த மைக்கு தான். அதையே நீ அவமானப்படுத்துகிறாரு, கழட்டி வைக்கிறாங்க ப்ரோ. கழட்டினா சைடில் வந்து லிட்டரலாக கீழே இறக்கிட்டாங்க, அவங்க பேசுகிறது வந்து கேட்காத அளவுக்கு. இவர் கமருதீன் கேப்ஸில் பிடிச்சி அழுத்திக்கிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. அந்த நேரத்தில் வந்து ஏதோ சீக்ரெட் வந்து பேசுகிறாங்க, ஏதோ சொல்கிறாங்க, அது என்னமோ நமக்கு காதில் வந்து விழலை. அப்போ பிக் பாஸ் அவர்கள் அங்கேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுறாப்புல, கமருதீன் உங்களுடைய மைக்கை நல்லா போடுங்க, கமருதீன் உங்களுடைய மைக்கை நல்லா போடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்து போடுறாங்க. என்ன ப்ரோ புரியல. எல்லாருமே அப்படி தான் இருக்கானுங்க அந்த வீட்டுக்கு. ஐயோ, இந்த மாதிரியான ஒரு டாக்ஸிக் கும்பலை பார்த்ததே கிடையாது. இப்போ இதுக்கு முன்னாடி சீசன்களில் பார்த்தது கிடையாது, நேரில் கூட இப்படியெல்லாம் பார்த்தது கிடையாது. ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணுறானுங்க. அந்த அந்த இடத்துக்கான மரியாதையே வந்து போயிடுச்சு மக்களே. இதுக்கப்புறம் வரக்கூடிய சீசன்களில் இருக்கக்கூடிய ஆட்களும் இப்படி தான் நடந்துப்பானுங்க போல். ஏன்னா பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு அவர் வாயை திறந்து அப்படியே அடங்கிடுவானுங்க, அப்படி இருக்கும். மற்ற சீசன்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வில்லனாக இருந்தாலும் அவன்லாம் அடங்கிடுவான், அமைதியாரானா அமைதியாக இருப்பான். இதுங்க என்னடா.